மகிழ்ச்சியின் சத்தம் வழங்கும் அனுதின தேவ மன்னா.
Voice of Joy presents Daily Manna by Reverend A. Benedict.
Praise the Lord. God loves you so much. இன்றைய தேவ மன்னாவாக பிரியமானவர்களே, உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று முதல் பதினெட்டாம் தேதி புனித வெள்ளி வரைக்கும் நம்முடைய அனுதின மன்னா சிலுவை தியான மன்னாவாக இருக்கும் என்று முன்னறிவிக்கிறேன். குறைந்தபட்சம் எட்டு நாளாகிலும் நாம் சிலுவையை குறித்து தியானிக்கலாமே. அவருடைய மரணத்தை நாம் தினம் தினம் தான் நாம் அறிக்கை செய்ய வேண்டும், தினம் தினம் தான் நாம் தியானிக்க வேண்டும். எனவே இன்று முதல் ஒரு எட்டு நாளைக்கு புனித வெள்ளி வரைக்கும் சிலுவையை குறித்து நாம் தியானிப்போம். எனக்கோ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் சிலுவையை குறித்தே அல்லாமல் வேறு ஒன்றை குறித்தும் நான் மேன்மை பாராட்டாதிருப்பேனாக என்று சொன்ன அந்த பவுலின் வார்த்தையின்படியாக சிலுவையை குறித்து நாம் யாவரும் மேன்மை பாராட்டக்கூடியவர்களாக இருக்கிறோம். சிலுவை மரணத்தினால் தான் நமக்கு மீட்பு, மெய்யான மீட்பு கிடைத்திருக்கிறது என்கிறதை நாம் அனைவரும் நம்பித்தான் ஆக வேண்டும். ஏனால் ஏனென்றால் அவரிடத்தில் தான் நமக்கு மெய்யான மீட்பு இருக்கிறது. இன்றைய தியானமாக, இன்றைய மன்னாவாக சங்கீதம் இருபத்தி இரண்டாம் அதிகாரத்தினுடைய ஒன்றாம் வசனம். என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர்? எனக்கு உதவி செய்யாமலும் நான் கதறி சொல்லும் வார்த்தைகளை கேளாமலும் ஏன் தூரமாயிருக்கிறீர்? இருபத்தி இரண்டாம் சங்கீதத்திலிருந்தும் ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரம் ஏசாயா ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரத்திலிருந்தும் தான் இந்த எட்டு நாளைக்குரிய சிலுவை தியான மன்னாவாக நாம் பார்க்க போகிறோம். இந்த முதல் நாள் தியானத்தினுடைய முதல் நாள் இன்றைய மன்னாவின் தலைப்பு, நமக்காக பிதாவினால் கையளிக்கப்பட்ட இயேசு. பிதாவினால் நமக்காக கையளிக்கப்பட்ட இயேசு. ஆண்டவர் என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர் என்று சொல்லி எப்போதோ அவர் சொன்ன வார்த்தைகளை முன்கூட்டியே சங்கீதத்திலே தீர்க்க தரிசனமாக எழுதப்பட்டிருக்கிறதை நீங்கள் பார்க்கிறீர்கள் அல்லவா? தேவசனத்தை தான் ஆண்டவர் சொல்லுகிறார். என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டு? ஏலி ஏலி லாமா சபக்தானி. மத்தேயு இருபத்தி ஏழாம் அதிகாரத்திலே நாற்பத்தி ஆறாம் வசனத்திலே விதமாக சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். பிதா தன்னுடைய குமாரனை ஏன் கைவிட்டார், ஏன் கைவிட வேண்டும் என்று சொன்னால், அவர் நமக்காக கையளித்ததினால்தான், நமக்காக அவரை கைவிட்டதினால்தான் நாம் காக்கப்பட்டிருக்கிறோம், நாம் மீட்கப்பட்டிருக்கிறோம், நாம் மெய்யான ரட்சிப்பை நாம் கண்டு அவருக்குள்ளாய் நாம் வந்திருக்கிறோம். இதுதான் உண்மை. எனவே என்னை கேட்கிற அருமையான தேவச்சனமே, ஆண்டவர் என்றைக்குமே நம்மை கைவிடாதவராக இருக்கிறார். புலம்பல் மூன்றாம் அதிகாரத்தில் முப்பத்தி ஒன்றாம் வசனம் சொல்லுகிறது, ஆண்டவர் என்றென்றைக்கும் கைவிடார். சங்கீதம் இருபத்தி ஏழாம் அதிகாரம் பத்தாம் வசனம் சொல்லுகிறது, தகப்பனும் தாயும் கைவிட்டாலும் அவர் நம்மை கைவிடாதவர், நம்மை ஒருபோதும் கைவிடாதவர், நம்மை விட்டு விலகாதவர். அவர் நமக்காக தம்முடைய குமாரனை கைவிட்டதன் நோக்கம் நாம் எல்லோரும் நித்திய வீட்டுக்குள்ளே சேர வேண்டும் என்பதற்காக. அதற்காகவே நமக்காக தன்னுடைய ஒரே பேரான குமாரனை அவர் கையளித்தார். வேதம் சொல்லுகிறது, தன்னுடைய ஒரே பேரான குமாரனை நமக்காக தந்துருளி இந்த உலகத்திலே அன்பு கூர்ந்தார் என்று சொல்லி. அவருடைய அன்பு பெரிதா இருக்கிறது. நம்முடைய உறவினர் எல்லாருடைய அன்பும் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் தணிந்து போகிறது. கணவனுடைய அன்பு தணிந்து போகலாம், மனைவியினுடைய அன்பு தணிந்து போகலாம், உடன் பிறப்புகளுடைய அன்பு தணிந்து போகலாம், பிதாக்களுடைய பெற்றோருடைய அன்பு தணிந்து போகலாம். ஆனால் நம்முடைய அன்பின் தேவனுடைய அன்பு மாறாததாக இருக்கிறது, ஒருபோதும் தணியாததாக இருக்கிறது. அதை கைவிடாமல் நம்மை நடத்துகிறவர் நம்மை காக்கும்படியாக உடைய குமாரனையே கைவிட்டார். அதை நினைவில் கொண்டு நாம் நம்முடைய வாழ்வை அவரிடத்தில் ஒப்புக் கொடுப்போம். அவர் நமக்கென்று நிச்சயம் காரியங்களை செய்து முடிப்பார் என்கிறதிலே சந்தேகம். நாம் ஜெபம் பண்ணுவோம். பரலோக பிதாவே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம் ஐயா. எங்களுக்காக மனு குலத்திற்காக உம்முடைய குமாரனை ஆண்டவரே கையளித்தீரே. உம்முடைய குமாரனை ஆண்டவரே அப்பா கைவிட்டீரே அப்பா. நீ கைவிடாமல் இருந்திருப்பீர் என்று சொன்னார். நீர் எங்களுக்காக அவரை கையளித்திருப்பீர் என்று இல்லாவிட்டால், கையெழுத்திடாவிட்டால் நாங்கள் மீட்கப்பட்டிருக்க முடியாதப்பா. எல்லாவற்றுக்கும் மேலாக எங்களுடைய மீட்பை நீ பெரிதாக எண்ணினதால் தான் இந்த நாளிலே உடைய குமாரனை கைவிட்டீர் என்று சொல்லி நாங்கள் அறிந்திருக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தாவே, அதை நாங்கள் உணர்ந்து இன்னும் நாங்கள் ஆண்டவரே உம்முடைய சத்தம் கேட்டு உம்முடைய சித்தம் செய்கிறவர்களாய் நாங்கள் காணப்பட எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம் ஐயா. பொறுப்படுத்திக் கொள்வீராக. இயேசு கிறிஸ்து மூலம் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.